திருவாரூரில் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பணியை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும், அரசாணை 243ஐ ரத்து செய்ய வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்கக்கல்வி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆசிரியர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக திரண்ட 1000க்கும் மேற்பட்ட தொடக்க கல்வி ஆசிரியர்கள் 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். உடனடியாக தமிழக அரசு செவிசாய்த்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்தனர்.
என்னாச்சு? என்னாச்சு? இஎஸ்ஐ என்னாச்சு? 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 தொடக்கப்பள்ளி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஊக்க ஊதிய உயர்வு என்னாச்சு? எங்களுக்கான போராட்டம், தொடக்க கல்வி ஆசிரியருக்கான போராட்டம், தொடக்க கல்வி ஆசிரியர்களின் கூட்டு.
இடைநிலை ஆசிரியர் ஊதிய பிரச்சினை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் முன்னிலையில் ஏற்றுக்கொண்ட 12 கோரிக்கைகளுக்கு கூட அரசாணை வெளியிடாத நிலை. அதை தவிர 31 கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து நாங்கள் இயக்குநரும் அமைச்சரிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால் டிட்டோஜாக் தற்பொழுது முடிவெடுத்து இன்றைய அடையாள வேலை நிறுத்தத்தை துவங்கியிருக்கிறோம். இன்று ஒரு நாள் தமிழகம் முழுவதும் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் பணியை புறக்கணித்து இன்று வீதிகளிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பிறகும் அரசு உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அரசாணைகளை பிறப்பிக்கவில்லை என்றால் 29, 30, 1ஆம் தேதிகளிலே சென்னையை நோக்கி கோட்டை முற்றுகையிட இருக்கிறோம். அந்த அளவிற்கு ஆசிரியர்களை மேலும் தள்ளாமல் அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்த்து முதலமைச்சர் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று திருவாரூர் மாவட்டத்திலிருந்து கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிடில் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆசிரியர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.